எங்களுக்கு நாங்க கேட்கிற தொகுதி கொடுக்காம திராவிட முன்னேற்ற கழகம் இங்க கிடையாது. எங்களுக்கு நாங்க கேட்கிற தொகுதி கொடுக்காம திராவிட முன்னேற்ற கழகம் இங்க கிடையாது.
திமுகவில் நாங்கள் கேட்கின்ற தொகுதி கொடுக்கவில்லை என்றால் திமுகவே கிடையாது என்று திமுகவின் இஸ்லாமிய கூட்டணி கட்சிகள் கூறி வருகின்றன. இஸ்லாமியர்களுக்கே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு வலுத்து வருகிறது. அதனால் பல போராட்டங்களையும் கண்டனங்களையும் இஸ்லாமிய இயக்கங்கள் தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் KM Kader Moideen தலைமையில் நடந்த கூட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே வென்ற ராமநாதபுரத்துடன் திருச்சியையும் கேட்போம் என்றார். மேலும் வேலூர் தொகுதியை இதுவரை நாங்கள் கேட்கவில்லை, நாங்கள் கேட்டால் திமுக வழங்காமல் இருக்காது என்றார். இந்த பதிவை தற்போது இணையவாசிகள் வைரலாக்கி வருகின்றனர். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது வெற்றி பெற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுக்காக அறிக்கைகளை வாரி வழங்கியிருந்தது திமுக. ஆனால் வாக்குறுதிகள் யாவும் சரிவர நிறைவேற்றப்படவில்லை என்பதாலே பலரும் போர்க்கொடி தூக்கி போராட்டங்களை நிகழ்த்தி வருவதும் கவனிக்கத்தக்கது. தற்போது அந்த வகையில் முஸ்லிம் இயக்கங்களும் ஸ்டாலினுக்கு எதிராக திரும்பியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.